நீங்கள் resume send பண்ணுறீங்க, ஆனால் ஹெச்ஆர்ட்டேருந்து கால் வரவே இல்லையா? அப்போ வந்து உங்கள் டேலண்ட்டில் ப்ராப்ளம் இல்லை, உங்கள் ரெசியூமில் ப்ராப்ளம் இருக்கலாம். அதாவது A T S resume சொல்கிறேன். நார்மல் ரெசியூம்லாம் இப்போ வந்து மோஸ்ட்லி எந்த ஐடி கம்பெனிஸும் நார்மல் ரெசியூம்ஸை வந்து பார்க்க மாட்டேன்றாங்க. அதனால A T S resume தான் கேட்குறாங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் A T S ரெசியூம்னா என்ன, அதை எப்படி ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது, அதில் என்னென்ன பேஸில் க்ரியேட் பண்ணால் டக்குன்னு செலக்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் ஒன் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு A T S ரெசியூம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎஸ்னால் பார்த்தீங்கன்னா அப்ளிகன்ட் ட்ராக்கிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இதுதான் ஏடிஎஸ். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸு ஹெச்ஆர் வந்து மேனுவலாக ஒவ்வொரு ரெசியூமையும் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. Because நிறைய resume வரும். இது ஹெச்ஆருக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ரெசியூம்ஸ்லாம் ஈஸியாக வந்து ஃபில்டர் பண்ணிடுவாங்க. இதுதான் ஏடிஎஸ்னு சொல்கிறாங்க. ஸ்டெப் டூ, இதாவது A T S reject ஆக மொதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் மே காமனாக செய்கிற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறது, கலர்ஃபுல்லாக நம்ம நார்மல் resume எப்படி க்ரியேட் பண்ணுவோம், அது மாதிரி கலர் கலராக க்ரியேட் பண்ணுவோம், அது டேபிள்ஸு, ஐகான்ஸு இந்த மாதிரி போடுறதெல்லாம் ராங்கான ஃபார்மெட்டு. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இதெல்லாம் நம்ம வந்து பண்ணால் resume வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் A T S resume தான் என்னென்ன கரெக்டாக இருக்கணும்னா, ஸ்டெப் த்ரீ என்னென்ன கரெக்டாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபாண்ட் வந்து ஏரியல், டைம்ஸ் ஆஃப் ரோமன் இதில் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபாண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா டென் டென் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டுவெல் வரைக்கும் வச்சுக்கோங்க. இது வந்து காமனான ஃபார்மெட்டை வந்து வச்சுக்கோங்க. ஒன்லி காலம் ஃபார்மெட்டு, இந்த மாதிரி காலமு சைட் பைடாக பிரித்து இந்த மாதிரி ஃபார்மெட் போடுங்க. எக்ஸாம்பிள் சைடில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து டாக்குமெண்ட்டு இல்லை பிடிஎஃப்ல மட்டும்தான் இருக்கணும், அதான் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ரெசியூம்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கில்லு, எக்ஸ்பீரியன்ஸு, எஜுகேஷன், சிம்பிள் ரெசியூமாக இருக்கணும். இந்த மாதிரி ஸ்கில்லு, இந்த எக்ஸ்பீரியன்ஸு, இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு இதை வந்து காலம் காலமாக போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இதை ஈஸியாக இருக்கணும். ஸ்டெப் நம்பர் ஃபோர், பிக் முக்கியமான ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கீவேர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கீவேர்ட்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மெயின் கேம், அதாவது இப்போ job ரோல் என்ன, ஒரு பேசிக்காக ஒரு job ரோல் அப்லோட் பண்ணுறீங்கன்னா, அதுக்கு வந்து இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு அப்லோட் பண்ணுறீங்கன்னா, அந்த இது ஈஸியாக டக்குன்னு கேட்ச் பண்ணுற மாதிரி job குயிக்கான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும். அது வந்து அது ரிலேட்டடாக இப்போ சாஃப்ட்வேர் டெஸ்டர்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து automatic tester, tester case, bug report, இதெல்லாம் வந்து ஈஸியான கீவேர்ட்ஸு, இதெல்லாம் ஆட் பண்ணால் டக்குன்னு கேட்ச் ஆகும். ஸ்டெப் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா, A T S resume வந்து க்ரியேட் பண்ண பெய்டு டூல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரீயான டூல்ஸும் நிறைய இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு டூல்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம கேன்வா, நார்மலாக நம்ம எடிட்டிங் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, resume எடிட்டிங் க்ரியேட் பண்ணுற கேன்வா டூலே போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கூகுள் டாக்ஸில் க்ரியேட் பண்ணலாம். Resume டாட் ஐஓன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் வந்து ஈஸியாக ஃப்ரீயாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நர்வோ ரெசியூம்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் கூட நம்ம ஈஸியாக resume க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபைனலான ப்ரோ டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெசியூமை ஜாபுக்கு க்ரியேட் பண்ணும்போது சிம்பிளாக க்ரியேட் பண்ணுங்கள். கசகசன்னு நிறைய கலர்ஃபுல்லான இதெல்லாம் போட வேண்டாம், சிம்பிளாக க்ரியேட் பண்ணுங்கள். கீவேர்ட்ஸை மேட்ச் பண்ணி க்ரியேட் பண்ணுங்கள். அந்த job ரோல் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு job ரோலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் ரெசியூம்ஸை அதை வந்து ஆல்ட்ரேட் பண்ணுங்கள். அதான் வந்து நம்ம ரெசியூம்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் நம்ம ரெசியூம்ஸு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிஜெக்ட் ஆகாமல் உள்ளே போயிடலாம்.
இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு இதான் வந்து ATS ரெசியூமோட ஃபுல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ATS வச்சு எப்படி ATS வச்சு நார்மல் resume வச்சு எப்படி ATS resume create பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஹைப்ஸை கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.